சுவாமி சரணமையப்பா.
ஐயப்பா.
ஓகே, இன்னைக்கு ஐயப்பனோட சரித்திரத்துல மூன்றாவது பாகம், சரிங்களா?
பாகம்.
ஸோ அன்னைக்கு வரைக்கும் ஐயப்பனுக்கிட்ட, அதாவது தேவர்கள் எல்லாத்துட்டையும் வரம் எப்படி வாங்கினாங்க? நான் எனக்கு வந்து அதாவது
தொட்டோனே அழிஞ்சிடணும். தொட்டோனே அழிஞ்சிடணும்.
அது பஸ்மாசுர கதை, அந்த கதையே முடிஞ்சிருச்சு.
அது பஸ்மாசுரன். இது மகிஷி.
மகிஷி வந்து வரமே வாங்கி வந்தாச்சு, ஓகேவா?
ஆமா.
அதாவது இயற்கைக்கு புறம்பான ஒரு குழந்தையால் தான் எனக்கு அழிவு வரணும்னு சொல்லி கேட்டாச்சு, சரியா?
குழந்தையால் வரணும்.
ஸோ இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, எல்லா தேவர்களும் யோசிக்கிறாங்க, இயற்கைக்கு புறம்பான முறையில எப்படி ஒரு குழந்தை ஜனிக்க முடியும் அப்படின்னு, ஓகேவா? அவதாரம்ன்றதா அது வந்து தெய்வங்கள் தன்னோட ரூபத்தை மாத்தி, உதாரணத்துக்கு ஹயக்ரீவர் யாருன்னா மகாவிஷ்ணு. ஒரு ஹயக்ரீவ் அப்படின்ற ஒரு அசுரன் கிட்ட வந்து வேத நூல்கள் மாட்டிக்கிச்சு. அவர்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக ஹயக்ரீவரா தன்னை தானே தன்னோட கழுத்தை துண்டிச்சு, தன்னாலதான் தனக்கு இறப்பு வரணும்னு வாங்கின வரத்தின் அடிப்படையினால தனக்கு தானே வந்து குதிரையோட தலையை பூட்டி ஹயக்ரீவர் போய் அதை மீட்டு தானே வேதங்களுக்கு தலைவராக அவரே தன்னை பிரமாணம் பண்ணிக்கிட்டாரு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி அதாவது நீங்க இப்ப வேதம் படிக்கிறதுனா மற்றவங்கெல்லாம் கணபதியை போய் சாமி கும்பிடணும், ஏதாவது இப்ப சரஸ்வதி கும்பிடணும்லாம் இருக்கு. ஆனா வேதத்தை நீங்க படிக்கணும்னா 3 பேர்த்தோட ஆசீர்வாதம் தேவை. முதல்ல யாருன்னா இந்த அண்ட பிரபஞ்சத்துக்கும் ஆதார சக்தமா இருக்கிற கணபதியை, ஓகேவா? அவர்தான், ஓகேவா? கணபதியை நீங்க கும்பிட்டு கணபதி கிட்ட வந்து மூலப்பொருளே என்னை ஆசீர்வதிப்பாயாகன்னு கேட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, ரெண்டாவது உங்க குரு, ஓகேவா? உங்களுக்கு யார் இப்ப சொல்லி கொடுக்க போறாளோ அவங்க, ஓகேவா? அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு மூணாவதா வந்து ஹயக்ரீவர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு அப்புறம்தான் வேதத்துல கை வைக்கணும்ன்றது சாஸ்திரம். ஆனா இப்பெல்லாம் வேதத்துல கை வைக்கிறது, மந்திரம் படிக்கிறதுக்கெல்லாம் யாருமே கடவுளை கும்பிடுறது இல்லை. கணபதி பூஜை பண்ணோமா, ஏதாவது இஷ்ட தெய்வத்தை பத்தி பூஜை பண்ணோமா, குரு கிட்ட ஆசீர்வாதமா போயிடுறாங்க. ஆனா ஒரு காலத்துல ஹயக்ரீவர் தான் வந்து வேதத்தின் காவலனும் கூட. அதே நேரத்துல ஹயக்ரீவர் கிட்ட தான் வேதம் இருந்தது. அதே மாதிரிதான் இப்போ வந்து ஐயப்பன் ஜனனம் பண்ணணும்னா, ஐயப்ப ஜனனம் பண்ணணும் அப்படின்னா இப்போ அவர் எதிர்பார்க்கிற மாதிரி என்ன விஷயம் நடக்கணும்? இயற்கைக்கு புறம்பான ஒரு குழந்தை.
ஒரு குழந்தை.
அப்ப அவதாரமும் அவர் வரம் வாங்கினது அவதாரம். எனக்கு இயற்கைக்கு புறம்பான ஒரு அவதாரம்னு கேட்கல, இயற்கைக்கு புறம்பான ஒரு குழந்தையால், அதாவது மானிடனால் எனக்கு அழிவு வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இயற்கைக்கு புறம்பாக பிறந்த ஒரு குழந்தை மானிடனால் எனக்கு சகல வலிமை கொண்ட ஒரு மானிடனால் எனக்கு அழிவு வேணும்னு கேட்கறாங்க. இப்போ அவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க. யோசிச்சதுக்கு அப்புறம் இதுல வந்து மத்தவங்களுக்கெல்லாம், அதாவது சிவன் கிட்ட போனா கூடயும் ஏதாவது ஒரு விஷயம் ஆகணும்னு நீங்க கேட்டீங்கன்னா அவர் யோசிச்சு நில்லுங்க சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தடவை யோசிப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா மகாவிஷ்ணு கிட்ட போனா அந்த விஷயத்தை பத்தில யோசிக்க வேண்டியதே கிடையாது. ஏன்னு சொல்லுங்க?
மகாவிஷ்ணுக்கு இன்னொரு நல்ல பேருமே இருக்கு. கிருஷ்ணருக்கு ஒரு பேர் கபடதாரின்னு சொல்லுவாங்க. கபடதாரினா என்னன்னா, ஏதாவது ஒரு விஷயத்த வந்து எப்படி ஒரு விஷயம் அடையணும்னா இப்படிதான் அடையணும்ன்றது இல்லை, எப்படி வேணாலும் அடையலாம். அதுக்கு தந்திரமும் சில சாஸ்திரம்னா முறைகள், முறையும் தெரிஞ்சிருந்தாலே போதும். மகாவிஷ்ணுக்கு அது அத்துப்படி. ஒருத்தனை ஆட விடுறது எப்படின்னு தெரியும், அவனை அடக்கிறது எப்படின்னு தெரியும். அவனை நம்ம அடக்கிட்டோன்றதே எப்ப நம்ம அடக்குறோன்றத அவனை அறியாமலே அவனை அடக்கிறது அந்த வித்தையில அவரை மிஞ்ச ஆள் கிடையாது அந்த பிரபஞ்சத்திலேயே. ஓகேவா? அப்ப அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் கிட்ட எல்லாரும் போறாங்க. போனதோட அவர் சொல்றாரு, இயற்கைக்கு புறம்பான முறையில தானே. அப்பனா இயற்கையில என்னைக்குமே ஒரு ஆணும் ஆணும் சங்கமிச்சு, ஒரு பெண்ணும் பெண்ணும் சங்கமிச்ச, பெண்ணும் பெண்ணும் சேர்ந்ததுனால வைஷ்ணவின்னு ஒரு குழந்தைய உருவாகுது. பூமியில வைஷ்ணவி தேவின்னு ஒரு குழந்தை உருவாகுது பெண்ணும் பெண்ணும் சங்கமிச்சதுல. ஆனா ஒரு ஆணும் ஆணும் இது வரைக்கும் சங்கமிச்சதா சரித்திரத்திலே கிடையாது. அதை மாத்தி நம்ம எழுதுவோம்னு சொல்லி அந்த ஆணும் ஆணுமத்தோட ஆண் ஆணோட சங்கமத்துல ஒரு குழந்தையை உருவாக்குறாங்க. அந்த ஆணும் ஆணும் சங்கமம் எப்படி நடக்குது அப்படின்றதுதான் இப்ப இது இன்னைக்கான வர்ணனை. ஓகேவா? முதல் தொற்றுல எப்படி நடக்குதுன்னா, சிவன் வராரு, பிரம்மர் வராரு, இந்திரன் வராரு, எல்லா தேவர்களும் வரிசையா நிக்கிறாங்க. அதாவது எப்படின்னா, தான் படைக்க போற குழந்தை, அதாவது இந்த பூமிக்கு வரப்போற குழந்தை வந்து எப்படி பார்த்தாலும் அது ஒரு பிரம்மாண்டமான, ஏன்னா அந்த ஒரு ஆணும் ஆணும் சேர்க்கையில் உருவாகுது அப்படின்னா அந்த குழந்தைக்கு வந்து சகல வல்லமையும் இருக்கிற குழந்தையா பிறக்கணும்னா கண்டிப்பா வந்து யதார்த்த தேவர்களாலோ யக்ஷர்களாலோ யக்ஷ குடும்பத்தாலோ கண்டிப்பா வாஸ்தவம் கிடையாது. ஓகேவா? ஏன்னா சகல வல்லமைன்ற ஒரு வேர்டு வந்து மார்க் அங்க. ஓகேவா? அப்போ இயற்கைக்கு புறம்பான குழந்தை எப்படி உருவாக்குறதுன்ற முடிவு பண்ணிட்டா ஆணும் ஆணும் இணைந்ததுனால் ஒரு குழந்தை உருவாகலாம். ஆனா அதுக்கு முதல்ல வந்து ஒரு ஆண் சக்தி வந்து தன்னை வந்து வெளிப்படுத்துறதுக்கான ஒரு யதார்த்தத்தை கொண்டுட்டு வரணும். அப்போ அந்த ஆண் சக்தி தன்னை வெளிப்படுத்துனா, let's say இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், சாமி சரணம், உங்ககிட்ட கேட்கிறேன், சாமி இப்போ வந்து ஒரு கோயிலுக்கு வந்து அம்மன் வேஷம் கட்ட சொல்றாங்க, நீங்க வந்து கட்டுறீங்களா அப்படின்னு கேட்டா, எப்படி சாமி கையில சூலம் இது கிரீடத்தோட முடிஞ்சிருமான்னு கேட்டா, இல்ல சாமி மீசையெல்லாம் வலிச்சு எடுக்கணும், புருவத்தெல்லாம் ஷார்ப்பா எடுக்கணும், நெத்தியில பொட்டு புடவை கட்டணும், உள்ளுக்கு உள்ள ஆடைகள்லாம் போடணும், அப்படிலாம் போட்டு நீ அம்மன் வேஷம் போடணும் சாமி, முடியுமான்னு கேட்டா ஒத்துப்போமா? நம்ம கண்டிப்பா ஒத்துக்க மாட்டோம். அதே மாதிரி தேவர்கள் நம்மளை விட மோசமானவங்க, சரிங்களா? கண்டிப்பா யாரும் ஏத்துக்கவே மாட்டாங்க. பொம்பளை வேஷம் போடுறதுக்குன்னு இல்லை, தன் உடம்புல ஒரு பெண் சக்தி இருக்குன்றத உணர்ந்தவர்களும் அவர்கள் கிடையாது. ரெண்டாவது, அவர்கள் தங்களை வெளிப்படுத்திக்கிறதுக்காக எந்த இடத்திலும் முற்படுவார்கள்ன்றதுக்கு எந்த இடத்துலையும் இது கிடையாது. ஏன்னா ஒரு ஆண் வந்து ஆணுக்கு இருக்கிற அதீத திமிரே என்ன தெரியும்? சரி, என்ன தெரியுமா சாமி, தன்னை மிஞ்ச யாருமே கிடையாது. இல்லைன்னா இன்னொரு வீக்கா இருக்கிறவங்கள வந்து நம்ம அடக்கி ஆள்ற முறை, அனாவசியம், இதெல்லாமே ஒரு ஆண்கிட்ட யதார்த்தமா இருக்கும். நீ நல்லவன் நினைச்சிருக்கிற எல்லா ஆண்கிட்டையுமே அந்த யதார்த்தம் இருக்கும். இப்ப பாருங்க, ஒரு உதாரணத்துக்கு சொல்லுவோம். நம்ம ஒரு சாமி பார்த்தீங்க, ஓகேவா? ரெண்டு சாமி, இந்த சாமி பார்த்தா ஐயோ எந்திரிக்கிற நேரம் தாண்டிடுச்சேன்னு சொல்லிட்டு தலைக்கு தண்ணி தெளிச்சுட்டு பல்லு தேய்ச்சிட்டு வந்து பூஜை பண்ணிடுது. தலைக்கு தண்ணி தெளிச்சுட்டு வர்றதுக்கு சுவாமி என்ன உடம்புக்கு முடியாமலா இருக்கீங்க? இல்லை இல்லையா? இந்த சாமி இழுத்து போத்திட்டு தூங்குது, ஏதோ ஐயப்பா உங்க சாப்பாட்டுக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஏங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி. சரிங்களா? இப்படியெல்லாம் நீங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஐயப்பன் காட்டுற விதத்தை பார்த்தீங்கன்னா நீங்க ரொம்ப வருத்தப்படுவீங்க சாமி. ஓகேவா? உங்க அப்பா சாமி கவனிச்சிங்களா? எவ்வளோ இப்பெல்லாம் உங்ககிட்ட முன்ன மாதிரி இருக்கிறது ரொம்ப குறைவா இருக்கா?
ம்.
அப்போ உங்க அப்பா சாமி எவ்வளோ அந்த பயம் இருந்திருந்தா அவர் கரெக்டா நடந்திருப்பாரு. அப்ப நீங்க எப்படி நடக்கணும்?
கரெக்டா.
உங்க மாலை இதோட 2 முறை அருந்துருச்சு சாமி.
யாரு?
சரின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? சாமி சரணம்.
பெரிய சாமியா? குட்டி சாமியா? குட்டி சாமி தான் செய்யறாங்க.
நல்ல விஷயமே கிடையாது சாமி. சரிங்களா? சாமி சரணம். கதைக்குள்ள வரும். சரிங்களா? அப்போ அதாவது ஒரு தெரியுதா? நீங்க குழந்தை தான், நீங்க வந்து ஒரு சின்ன குழந்தை, நீங்க சின்ன பிள்ளைங்க தான். இனிமேலதான் ஐயப்பனை பத்தி தெரிஞ்சுக்க போற காலகட்டம் வருது, ரைட்டா? ஆனாலும் உங்களுக்குள்ளேயே பல விஷயங்கள் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்கா இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஐயப்பனோட ஜனனமும் அதே மாதிரிதான் இருக்க போறது. எப்படின்னா நிறைய ஆடிஷன்ஸ் வைக்கிறாங்க, எல்லா தேவர்களும் வந்து நிக்கிறாங்க. ஓகே, யார் வந்து ஒரு புது ஜனனம் உருவாக்கணும், இந்த பூமிக்கு வந்து ஒரு அசுரனை அழிக்கிறதுக்கு ஒரு ஜனனம், ஒரு ஆண் வந்து தன்னை பெண்ணா பாவிச்சு வரணும்ன்ற இந்திரன் வந்து வாய்ப்பே கிடையாது, no impossible, how I can, நான் அதெல்லாம் செய்ய முடியாது சொல்லியாச்சு. அடுத்து அக்னி கூப்பிடுறாங்க, இறைவா என்கிட்ட இருந்து என்னோட மனையாலே தள்ளி தான் நிக்கிற, மனையாள்னா இல்லாள், இல்லாள்னா வீட்டு மனைவி, ஓகேவா, அவங்களே தள்ளி தான் நிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது சரிங்களா, ஒரு அக்னியில நீங்க வந்து ஒரு ஒரு ஹோம ஜாமா ஏதாவது போடும்போது சுவாஹா அப்படின்னு சொல்லும்போது அந்த சுவாஹா யாருன்னா அக்னி தேவனோட மனைவி. அக்னி தேவன் எப்படின்னா பெஞ்சாதிக்கு அவ்வளவு மரியாதை, ஆனா பெஞ்சாதி தள்ளி தான் நிப்பா, அக்னி பாட்டுக்கு எரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதுல வந்து சேர்ற சுவாஹா மந்திர ரூபமாக மட்டுமே வருவாளே ஒழிய ஸ்வரூபத்தோட வந்து ஐக்கியம் ஆகிறது இல்லை. அக்னி வந்து அக்னி என்னைக்கு என்கிட்ட எதை போட்டாலும் என் பொண்டாட்டி பேரை சொல்லி போடுங்க அப்படின்ற வரத்தோட நிப்பாட்டிக்கிட்டாரு. என் மேல ஏதாவது போட போறீங்களா போடுங்க, ஆனா என் பொண்டாட்டியோட பேரை சொல்லி போடுங்க, அப்பதான் நான் அதை கொண்டுட்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு. அதனால நீங்க எதை போட்டாலும் ஓம் அக்னி ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி ஸ்வாஹான்னு சொல்லும்போது அக்னி மேல எதை போட்டாலும் அதுல கொண்டுட்டு போய் அதை வந்து அக்னிக்கு ஆதார சக்தியா உருவாகிறது சுவாகான்ற அவரோட பெண் சக்தி, ஓகேவா? ஆனா அவரோட பொண்டாட்டி அது அவரோட மனையாள், ஓகேவா? ஆனா அவருக்கு மேல போடுறதுக்கு அவருக்கே பாரு பொண்டாட்டினா எவ்வளவு பயம் இருந்திருக்குன்னு. சாமி சரணம்.
அப்போ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல அவர் பேரை போடுறாங்க அந்த மாதிரி. அப்போ என் மனைவியே என்னை விட்டு தள்ளி தான் நிக்கிறாங்க. அவங்க என்னோட ரூபத்துல வரல, இன்னொருத்தவங்க சொல்லி தான் என்கிட்ட வராங்க. அந்த அளவுக்கு நான் வந்து தள்ளி நிக்கிறேன். என்ன போயிட்டு அப்படின்ட்டு எவன்கிட்ட போனா எவன் ஐயோ நான் முடியாது, கண்டிப்பா வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு ஒரு சனி பகவான்கிட்ட போயாச்சு, சனி பகவான் சொல்லியாச்சு, என்னை சார்ந்து ஒரு ஆண் பிறந்தாலும் சரி பெண் பிறந்தாலும் சரி கர்மங்கள் அதிகமா கொடுப்பேன், பனிஷ்மெண்ட்ஸ் ஹெவியா இருக்கும். ரெண்டாவது விஷயம், நான் வந்து யாருக்கும் அடங்கி போற ஆளும் கிடையாது, சரிங்களா? எவ்வளவு விஷயம் எல்லாருக்குமே வந்து ஒரு அகங்காரம் இருக்கு. அகங்காரம்ன்றதை விட தன் நிலையில தான் பெரியவர்கள்ன்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு, வேற வழி கிடையாது. அப்போ சிவன் வராரு. சிவன் வந்து என்ன இது ஆடிஷன்ஸ்ல இவ்வளோ சீப்டா இருக்கு, ரொம்ப மோசமா இருக்கு நாராயண், நாராயணன்னா நாரதர்கிட்ட ரொம்ப சீப்பா இருக்கு நாராயணா, என்னது இது, இவர்களை காப்பாத்துறதுக்கு இவர்களுக்கே யாருமே ஜஸ்டிஃபைஸ் பண்றதுக்கு முடியல, ரெடியா இல்லை, இவங்களுக்கு உதவி செய்யணுமா அப்படின்னு கேட்டதுக்கு நாரதர் சொல்றாரு, சர்வேஸ்வரா, நம்ம படைக்க போற ஒரு படைப்பானது அடுத்து ஒரு பெரிய சகாப்தம் வரும் காலங்கள்ல நின்று பேச வேண்டிய ஒரு விஷயம், அசால்ட்டா செஞ்சிட முடியாது இல்லையா? ஸோ பத்தாவதுக்கு நம்ம இப்போ எப்படின்னா கணபதி வந்தாரு, கணபதி பூமியில ஜனிச்சாரு. ஆனா நிறைய தேவர்களுக்கு அது மேல ஒரு பொறாமை இருந்தது. உதாரணத்துக்கு எப்படின்னா சந்திரதேவன், சந்திரன் வந்து இந்திரனை கணபதியை பார்த்து நான் எண்ணி நகையாடினதோட அவர் சபிச்சதெல்லாம் ஒரு சில சமயங்கள்ல ஒரு சில புராணங்கள்ல சொல்லப்படுது. இது மாதிரி நிறைய இருக்கு. இந்த அதே மாதிரி சனி பகவான் வந்து ஓ சிவனோட புத்திரனா இருந்து தப்பிச்சிட முடியுமா என்கிட்டன்னு வந்து போயிட்டு பிடிக்க போய் கடைசியில 7.5 சனி பிடிக்காத ஒரே கடவுள்னா ரெண்டு கடவுள்னா அதுல ஆஞ்சநேயர் ஒண்ணுன்னா கணபதி ஒரு ஆளு, சரிங்களா? அப்படியெல்லாம் இருக்க போக இது மாதிரி வழியே கிடையாதுன்னு தெரிஞ்சு போயிடுச்சு. அப்போ நம்ம வந்து எல்லா தேவர்களும் ஏத்துக்கணும். சிவனோட புத்திரனா இருந்தாலே இவர்கள் எல்லாம் வந்து ஒரு சில வார்த்தைகளை பிரயோகம் பண்றாங்க. நாளைக்கு யாரும் நாக்கு மேல பல்லு போட்டு பேசிடக்கூடாது. ஏன்னா சிவ குடும்பத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளுமே சூப்பர் நேச்சுரல்ஸ் தான், யாருமே வந்து நேச்சர் பர்த் கிடையாது. கணபதி பார்த்தீங்கன்னா அவரும் சூப்பர் நேச்சுரல் தான். தலை வந்து கஜமுகன் தலையும் உடம்பு வந்து மனித ரூப உடம்பும். அதே மாதிரி சண்முகனை பார்த்தீங்கன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும் இதா இருந்தாலும் 6 தலைமுகன் 6 முகனாக பிறந்தது 6 ஆக ஆறாக வளர்ந்ததுக்கு அப்புறம் 6 முகனாக பிறந்தது. எப்படி பிறந்தாருன்னா தந்தையோட நெற்றிக்கண்ணிலிருந்து. ஸோ எல்லாமே அதாவது அப்நார்மலான சாமி சரணம், அப்நார்மலான ஒரு இதுதான், எதுவுமே வந்து நார்மல் கிடையாது. இவங்க தெய்வம்ன்றதுக்கு ஆதாரம் ஒவ்வொரு நிமிஷமும் அவங்க கொடுப்பாங்க. அந்த மாதிரி தான் இருந்ததே ஒழிய எங்கேயுமே நார்மல் கிடையாது. அப்ப இவங்களெல்லாம் தேவர்கள் ஏத்துக்கல. இனி வரும் காலங்கள்ல அடுத்த ஒரு புது ஜனனம் வந்து தேவர்களால் ஏற்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் இருந்தது. அதனாலதான் மகேஸ்வரா நாங்க வந்து ஆடிஷன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இப்போ எல்லா தேவர்களும் சொல்லிட்டாங்க என்னன்னா, மகிஷி பண்ற அட்டகாசம் தாங்க முடியல, நீங்க எந்த மாதிரியான ஒரு ஒரு உயிரினத்தை அதாவது இந்த பூமிக்கு கொடுத்தாலும் எங்களை காப்பாத்தினா போதும் கடவுளேன்னு சொன்னதோட மகாவிஷ்ணு சொல்றாரு, சரி நான் பெண் பாவத்தை நான் எடுக்கிறேன், ஆண் பாவத்தை மகேஸ்வரர் இருக்கட்டும். ஓகேவா? ஏன்னா நான் தான் முதலே சொன்னேன்ல, இந்த அண்ட பிரபஞ்சத்தை மொத எபிசோட்ல போய் பார்த்தோம்னா அண்ட பிரபஞ்சத்தை படைச்சது ஆதிசக்தினா அந்த ஆதிசக்திக்கு ரெண்டு சக்தி. அந்த ஆதிசக்தி ஒண்ணு ஆண் சக்தியா சர்வேஸ்வரன் ஈசனையும், ரெண்டாவது சக்தியா மகாவிஷ்ணுவையும் படைச்சிட்டாங்க. மகாவிஷ்ணு பெண் பாவ சக்தி, பெண் சக்தி. தாயும் சக்தியும் அவரே தான், தாயுமே அவர் தான், தந்தையுமே அவர் தான். ஓகேவா? அதனால தன்னால எந்த உருவத்தையும் எடுக்க முடியும்ன்ற ஒரு காரணத்தால அவர் வந்து நான் அந்த பெண் சக்தியை நான் தாங்குறேன், ஆண் சக்தியா ஒரு சக்தி வேணும், அது இந்த மகேஸ்வரன் தான் இருக்கணும், வேற யாரும் இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா பிரஸ்டீஜ் இஷ்யூ இருக்கும்ல அவங்களுக்கும், ஆமாவா இல்லையா? இப்போ நீங்களே வந்து ஒருத்தர்கிட்ட போயிட்டு ஏதாவது ஒன்று வாங்கணும்னா நான் ஏன் அவர்கிட்ட வாங்கணும் ஒரு தாட் வரும்ல. ஏதோ ஒரு நல்ல வசதியானவராக இருக்காரு, அவர்கிட்ட போய் வாங்குங்கன்னா சரி பரவாயில்ல. இதே நம்மளை விட ஒரு பிச்சைக்காரர் வந்து இந்தா உனக்கு ஒரு வெள்ளி வேணுமா இருந்தாலும் கொடுத்தா, ஐயோ அங்கிள் எனக்கு அதெல்லாம் வேணாம், எங்கள் வீட்டில் நிறைய காசு இருக்குன்னு சொல்லிட்டு வருமா இல்லையா? நம்ம வீட்டில் காசே இல்லைனாலும் பிச்சைக்காரர்கிட்ட வாங்கி நம்ம கேவலப்பட்டு போகக்கூடாதுன்னு நினைப்போமா இல்லையா? அதே மாதிரி இவர் வந்து மகாசக்தி யார்? மகாவிஷ்ணு வந்து பெரிய சக்தி. பக்கத்துல சரஸ்வதி இருக்காங்க, பட்டு பீதாம்பரத்தோட இருக்காரு, அவ்வளோ வைர வைடூரியங்கள் எல்லாத்துக்குமே சொந்தக்காரரு, அவரோட சக்கரத்தான் இந்த உலகத்தையே ஆளுது. அப்படி இருக்கிற மனுஷன், அப்படி இருக்கக்கூடிய பரபிரம்மம்னு சொல்ல முடியாது அவரு, மகாசக்தி அவரு. அவரு கூட சேரணும்னு இன்னொரு மகாசக்தியால தான் முடியும். அப்ப மகாசக்தினா மகேஸ்வரன் ஒரு மகாசக்தினா, அதே இடத்துல மகாவிஷ்ணு ஒரு மகாசக்தி. இந்த இரு சக்திகளும் வந்து ஒரு சக்தி பெண்பாவ சக்தி. அதாவது மகேஸ்வரனுக்கு தாயுமானவர்னு ஒரு பேருமே இருக்கு, தாயுமானவர் சுவாமி அப்படின்னு ஒரு பேரு இருக்கு. ஓகேவா? அப்போ அவரும் தன்னிலையை பெண் நிலைன்னு நினைக்கிற பட்சத்துல இதுவும் சாத்தியமாகும். மகாவிஷ்ணு வந்து பெண் ரூபம் எடுக்க ரெடியா இருக்காரு. பட் அவரோட விஷயம் என்னன்னா, நான் ஆம்பளைன்ற கெத்துல எவன் வந்தாலும் I don't accept that அப்படின்ற மாதிரி இருக்காரு. நீனும் உன் பெண் பாவத்தை உணர்வாயாக, நானும் என் பெண் பாவத்தை உணர்வாயனாக, நீ இணையும் போது நான் சேர்வேனாக.